P M C நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். வாழ்வில் முன்னேற்றம் அடைய நாற்பத்தி ஒரு நாள் தியான பயிற்சி இரண்டாம் பாகத்திற்கு வருக வருக என வரவேற்கிறோம். இன்று ஏழாம் நாளாக சந்திரகலா மேடம் அவர்கள் ஹோலிஸ்டிக் ஹெல்த், முழுமையான ஆரோக்கியம் அப்படின்ற டாபிக்ல சொல்ல போறாங்க. இது இது வந்து தியானத்தின் மூலம் எப்படி நமக்கு முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும் என்று சொல்ல போறாங்க. அதை பாக்குறதுக்கு முன்னாடி கடந்த எபிசோடு ஆறாம் எபிசோடில் என்ன வகுப்பு நாம் பார்த்தோம் அப்படின்னு பார்க்கலாம். அதில் வந்து மன உறுதி, will power அப்படின்னு பார்த்தோம். இதுல ஒரு சில முக்கியமான விஷயங்களை நான் இப்போ உங்களுக்கு ஞாபகப்படுத்துறேன். முதல்ல வந்து தாட்ஸ், வகை வகையான தாட்ஸ், டிசாஸ்ட்ரஸ் தாட்ஸ். இது வந்து ரொம்பவே பயங்கரமான தாட்ஸ், எல்லா விஷயத்திலுமே நம்ம பயப்படுற மாதிரியான ஒரு தாட்ஸ். நெகட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா எது எதுவுமே நடக்கிறதுக்கு முன்னாடியே அது ஆகுமா ஆகாதா அப்படின்ற ஒரு சந்தேகமா சொல்றதுதான் நெகட்டிவ் தாட்ஸ். பாசிட்டிவ் தாட்ஸ் அப்படின்னா இது ஓகே நடக்கும் அப்படின்ற ஒரு எண்ணம் வர்றதுதான் பாசிட்டிவ் தாட்ஸ். அப்புறமா மிராக்குலஸ் தாட், ரொம்பவே அற்புதமான தாட்ஸ். இது வருது அப்படின்னா, இது வைக்கிறோம் அப்படின்னா இந்த ஒரு வேலை நடக்கிறதுக்காக நிறைய நிறைய பேருக்கு வந்து லாபங்கள் வரும். அந்த மாதிரிதான் இது மிராக்குலஸ். இதுக்கப்புறம் கான்சியஸ் மைண்ட், அந்த கான்சியஸ் மைண்ட் எப்படி ஒர்க் பண்ணுது அதை பத்தி பார்த்தோம். அதுக்கடுத்து சப்கான்சியஸ் மைண்ட், சப்கான்சியஸ் மைண்ட்ல ரெக்கார்ட்ஸ் எப்படி ரெஜிஸ்டர் ஆகும், அது எப்படி வேலை செய்யும் அப்படின்னு நாம பார்த்தோம். இப்போ இந்த இது எல்லா விஷயங்களும் நம்ம சரியா பார்த்துக்கிட்டே இருக்க செல்ஃப் செக் பண்ணிக்கணும். இது எல்லாமே சரியா இருக்கா இல்லையான்னு ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்தையும் நாம செல்ஃப் செக் பண்ணிக்கணும். இதுக்கப்புறமா இதுல இருந்து நாம நிறைய எக்ஸாம்பிள்ஸ் பார்த்தோம். யாரு அப்படின்னா முதல்ல மகாத்மா காந்திஜி. அவர் வந்து இந்த நம்மளுடைய கண்ட்ரிக்கே வந்து ஃப்ரீடம் வாங்கி கொடுத்தாரு. எத்தனை will power இருந்தா அவருக்கு அந்த மாதிரி முடியும் அப்படின்னு காட்டியிருக்காரு. அடுத்து வந்து மதர் தெரசா. இந்த மதர் தெரசா அப்படின்றவங்க ஒரு பெண்மணியாக இருந்தும் கூட எத்தனை பேருக்கு சேவையானது செய்திருக்காங்க. அவர் ஏ ஆஹ் அவங்க வந்து எப்பவுமே எந்த காலத்துக்குமே ஒரு ஆஹ் ஒரு என்ன சொல்றது ஸ்பெசிமென், ஒரு வந்து எது ஆஹ் எடுத்து காட்டுற மாதிரி அவங்க இருக்காங்க. அடுத்து வந்து கொலம்பஸ், அவங்க அவங்க வந்து ஆஹ் ரொம்பவே எத்தனையோ ரொம்ப கஷ்டம் அது ஆகும் ஆகாதுன்னு அவருக்கு எந்த ஒரு டவுட்டுமே வரல. ஆனாலும் கூட அவர் வந்து எப்படியோ அந்த அமெரிக்கா அப்படின்றது கண்டுபிடிச்சு சாதிச்சார். இது எல்லாமே வந்து வில் பவராலதான் முடியும்.
அதோட நமக்கு தியான சாதனை கூட இருக்கணும். அடுத்து வந்து கடைசியா நம்மளுடைய பிரம்மர்ஷி பிதாமகா பத்ரிஜி அவர்கள் சொல்லவே வேண்டாம், எல்லாருக்குமே அவரை பத்தி எத்தனையோ விஷயங்கள் தெரியும். முப்பது வருஷமா அவர் எத்தனையோ சாதனைகள் செய்திருக்காங்க. நமக்கு ஆஹ் எத்தனையோ அவார்ட்ஸ் கூட சாருக்கு கிடைச்சிருக்கு. சோ இது எல்லாமே வந்து நம்ம சிக்ஸ்த் எபிசோடு will power, மன உறுதி, அதுல பார்த்திருக்கோம். இப்போ இன்னையோட எபிசோடுக்கு போகலாம். சந்திரகலா மேடம் அவர்களை வரவேற்கலாம். வாங்க மேடம், சந்திரகலா மேடம் welcome. இன்னையோட டாபிக் வந்து ஹோலிஸ்டிக் ஹெல்த். இது வந்து தியானத்தின் மூலமாக எப்படி நமக்கு அந்த முழுமையான ஆரோக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொல்ல போறாங்க.
இன்னைக்கு ஏழாவது நாளாக நாம பார்க்க போவது ஹோலிஸ்டிக் ஹெல்த், முழுமையான ஆரோக்கியம். இத பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். ஆஹ் முழுமை அப்படின்னா மொத்தத்துல எல்லாமும் சேர்ந்த ஒரு ஆரோக்கியம் அப்படின்னு அர்த்தம். இந்த வகையில நாம பார்க்கும்போது நம்ம ஆரோக்கியம் ஐந்து விதமா இருக்கு. ஐந்து விதம் அப்படின்னும் போது ஃபர்ஸ்ட் பாத்தீங்கன்னா பிசிக்கல் ஹெல்த், அதுக்கப்புறமா mental and emotional health. Physical ஹெல்த்னா பௌதிக உடல் ஆரோக்கியம், அப்புறமா உணர்வு பூர்ணமான உணர்வு பூர்ணமான மனப்பூர்வமான ஆரோக்கியம் அப்படின்னா மென்டல் அண்ட் எமோஷனல் ஹெல்த். மூன்றாவதாக அறிவு அறிவு சார்ந்த ஆரோக்கியம், இன்டலெக்சுவல் ஹெல்த் அப்படின்னு சொல்றோம். நாலாவது ஆன்மீக ஆரோக்கியம், ஸ்பிரிச்சுவல் ஹெல்த். ஐந்தாவது சமூக ஆரோக்கியம், சோசியல் ஹெல்த் அப்படின்னு சொல்றோம். இப்போ ஒவ்வொன்னா நாம பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் வந்து பௌதிக ஆரோக்கியம், பிசிக்கல் ஹெல்த் பத்தி பார்க்கலாம். பிசிக்கல் ஹெல்த் அப்படின்னா என்னது? இந்த உடல் நலம், உடல்ல பாடியில எந்த ஒரு டிசீஸ் இல்லாம, உடல் நல குறைபாடுகள் எதுவுமே இல்லாம நாம இருக்கோம் அப்படின்னா நாம அதுதான் ஆஹ் பிசிக்கல் ஹெல்த், பௌதிக ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றோம். இந்த பௌதிக ஆரோக்கியம் நமக்கு எப்படி வரும்? ஃபர்ஸ்ட் எடுத்துக்கிட்டீங்கன்னா உணவு, ஆஹ் கரெக்டான சரியான உணவு அப்படின்னா நாம ஃப்ரூட்ஸ், வெஜிடபிள்ஸ், கிரீன்ஸ் இந்த மாதிரி சாத்விகமான உணவு தான் இந்த உடலுக்கு சரியான உணவு. அந்த விஷயத்த நம்ம ஞாபகம் வச்சுக்கணும். அடுத்தது பாத்தீங்கன்னா இப்போ உடலுக்கு நல்ல உடலுக்கு எப்பவுமே உழைப்பு தேவை, எப்பவுமே உழைக்கணும். நாம வந்து ரெஸ்டா உட்காரக்கூடாது. பாடி நீட்ஸ் ஆல்வேஸ் ஒர்க். அந்த பாடி எல்லாம் டாப் டு பாட்டம் எல்லா பாடி மூமெண்ட்ஸ் நாம கொடுத்தாதான் பாடி ஆக்டிவா இருக்கும். அதனால பாடிக்கு உழைப்பு தேவை. ஒரு தேர்ட்டி இயர்ஸ் வரைக்கும் எல்லாருமே பாத்தீங்கன்னா ஆஹ் நீங்க இன்னும் சின்ன குழந்தைங்களை பார்க்கலாம், எவ்வளவு துரு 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 துருன்னு வேலை பண்ணிட்டே இருப்பாங்க. அவங்க அவ்வளோ ஆஹ் உழைக்கிறதால இன்னும் அவங்க ஆக்டிவா இருப்பாங்க. This is the example. இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க அவங்க போக போக பாத்தீங்கன்னா அவங்க ஆக்டிவிட்டிஸ் குறைஞ்சிரும், அவங்க சுறுசுறுப்பும் குறைஞ்சிரும். இப்ப உடலை பொறுத்த வரைக்கும் அந்த ஆக்டிவிட்டிஸ், பாடி ஆக்டிவிட்டிஸ் தான் ரொம்ப ரொம்ப முக்கியம். நீங்க எவ்வளவு துரு துருன்னு வேலை பண்ணிட்டே இருக்கீங்களோ உங்க உடல் வந்து அவ்வளவு ஆரோக்கியமா இருக்கும். இது ரெண்டாவது விஷயம். அப்புறமா ஒரு தேர்ட்டி பிளஸ் ஃபார்ட்டி பிளஸ் ஆயிடுச்சுன்னா உணவுலயும் நாம ஒரு மிதமான உணவு அப்படி நாம சாப்பிடணும். அதோட சின்ன சின்ன எக்ஸசைஸ், வாக்கிங் இந்த மாதிரி விஷயங்கள் நாம வந்து பழகிக்கணும். எப்பவுமே உட்காரக்கூடாது. உடலுக்கு உழைப்பு தேவை. நம்ம பெரியவங்களானப்புறம் தேர்ட்டி ஃபார்ட்டி பிளஸ் அப்படி ஆனப்புறம் நமக்கு நார்மலா நாம செய்யற வேலைகள் குறைஞ்சிரும். உடம்புக்கு தேவையான விஷயங்கள் குறையதால அந்த எக்ஸசைஸ் அப்படின்றது கொஞ்சம் சேர்த்துக்கணும், வாக்கிங் அந்த மாதிரி. அப்புறமா நல்ல தூக்கம், தூக்கமும் உடலுக்கு ஆரோக்கியம். சோ இந்த விஷயங்கள் எல்லாம் நாம குடுக்கறதால இந்த பௌதிக உடலை வந்து ஆரோக்கியமா பாத்துக்க முடியும். அடுத்தது பாத்தீங்கன்னா மென்டல் அண்ட் எமோஷனல் ஹெல்த். இந்த ஹெல்த் எப்படி வரும்? நம்மளோட எண்ணங்கள் சரியா இருக்கணும். நாம ஆஹ் இதுக்கு முன்னாடியே நிறைய விஷயங்கள் எண்ணங்களை பத்தி நாம பேசியிருக்கோம். சோ அந்த மாதிரி நாம நல்ல எண்ணத்தோட இருக்கணும், நல்ல விஷயங்களை யோசிக்கணும், அந்த மாதிரி யோசிக்கணும். இப்போ நான் உடலுக்கு உழைப்பு தேவை அப்படின்னு சொன்னேன் இல்லையா? மனதுக்கு உழைப்பு இருக்கக்கூடாது. மனதுக்கு எப்பவுமே ஆஹ் அந்த பீஸ்ஃபுல் ஸ்டேட்ல, எண்ணமற்ற நிலையில ஆஹ் ஹாப்பியா இருக்கணும். மனசுக்கு எப்பவுமே உளைச்சல் கொடுக்க கூடாது. மனசுக்கு உளைச்சல் கொடுத்தா அது வந்து உடம்ப பாதிக்கும். இப்போ ஆஹ் எனக்கு தெரிஞ்சு என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தங்க இருக்காங்க. அவங்க வந்து ஆஹ் நான் வந்து ரொம்ப வேலை செய்ய மாட்டேன், ஆனாலும் எனக்கு ரொம்ப டயர்டா இருக்கு அப்படின்னு சொன்னாங்க. ஏன்னா அவங்க வந்து சும்மா உட்காரும் போது எண்ணங்கள் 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 அப்படின்னு போட்டு அந்த மனசை வந்து ரொம்ப ஆஹ் பாடாப்படுத்துறாங்க எண்ணங்களோட. எப்போ நிறைய எண்ணங்கள், தேவையில்லாத எண்ணங்கள் உங்களுக்கு வருதோ பாடியில எனர்ஜி இருக்காது. அதனால உடலுக்கு உழைப்பு தேவை, மனதுக்கு அமைதி தேவை. இந்த ரெண்டு விஷயங்கள் நாம ஞாபகம் வச்சுக்கணும். மனசு எப்பவுமே பீஸ்ஃபுல்லா எண்ணமற்ற நிலையில இருக்கணும். நீங்க எண்ணமற்ற நிலையில இருக்கீங்க அப்படின்னா நமக்கு பாடியில சக்தி ஆட்டோமேட்டிக்கா அதிகமா இருக்கும். அந்த எண்ணமற்ற நிலை நாம எப்பவும் மெயின்டைன் பண்ணணும் நம்ம மைண்ட் ஆரோக்கியத்துக்கு. அப்புறமா எமோஷன்ஸ். இப்போ வந்து நாம மனிதர்கள், நமக்கு உணர்ச்சிகள் உணர்வுகள் அப்படின்றது அது ஆட்டோமேட்டிக்கா வரும். எந்த நிலையில எது வந்தாலும் நாம வந்து ரியாக்ட் ஆகக்கூடாது. இதுக்கு வந்து புத்தர் கிட்ட ஒருத்தர் போயிட்டு எனக்கு எந்த எமோஷன்ஸும் கண்ட்ரோல் பண்ண முடியல அப்படின்னு கேட்கும்போது புத்தர் வந்து என்ன சொன்னாருன்னா, ஆஹ் இப்போ ஒருத்தங்க வந்து உங்ககிட்ட ஒரு கிஃப்ட் தராங்க, அந்த கிஃப்ட் நீங்க ஏத்துக்கலன்னா என்ன ஆகுது அப்படின்னு கேட்டாரு. அந்த கிஃப்ட் நான் ஏத்துக்கலன்னா அவரே எடுத்துட்டு போயிடுவாரு அப்படின்னு சொன்னாரு. சோ அதே மாதிரிதான் உங்க எண்ணங்கள், உங்களுக்கு வர அந்த வேண்டாத எமோஷன்ஸும் நீங்க ஆஹ் அவங்களால நீங்க ரியாக்ட் ஆகுறீங்க, அது எடுத்துக்காதீங்க. நீங்க எடுத்துக்கலன்னா அந்த ஒரு ரியாக்ஷன் அவங்களுக்கே போய் சேரும். அதனால ஆஹ் நாம ரியாக்ட் ஆகக்கூடாது அப்படின்ற விஷயம் நம்ம வந்து புரிஞ்சுக்கணும். அதே மாதிரி ஆஹ் இப்போ ஒரு சின்ன குழந்தைங்க, நான் இப்ப சொன்னேன் இல்லையா, ஒரு குழந்தை எடுத்துக்கிட்டீங்கன்னா அதுக்கு அழுக வந்தா முழுசா அழுதுரும், சப்ரஸ் பண்ணாது. நம்ம எமோஷன்ஸ சப்ரஸ் பண்ணக்கூடாது. அந்த குழந்தைகிட்ட நம்ம நல்லா கத்துக்கணும். அழுக வந்தா ஃபுல்லா அழுதுரும், அதுக்கப்புறமா அப்படியே டோட்டல் ரிலாக்ஸ் ஆயிடும். அதே கோவம் வந்துச்சுன்னா நல்லா கோவப்படும், அப்புறமா ரிலாக்ஸேஷன். சிரிப்பு வந்தாலும் அவ்வளவு ஒரு ஆத்மார்த்தமா சிரிக்கும் அந்த குழந்தை. சோ அந்த குழந்தைங்க கிட்ட இருந்து நாம இந்த நல்ல விஷயங்களை நாம கத்துக்கணும். Anything should not suppress. நாம வந்து அதை வந்து நம்ம மனசுக்குள்ள அழு அழுத்தக்கூடாது. எல்லாமே ரிலீஸ் பண்ணிடணும், இல்லைன்னா வேனிஷ் பண்ணிடணும். இப்ப நாம ஒரு சினிமாக்கு போகிறோம், அங்க ஒரு மூவி பாக்குறோம், ஒரு துக்கமான காட்சி அப்படின்னும் போது நம்ம தொண்டை வந்து கட்டும். அப்ப என்ன ஆகுது, நாம ஆஹ் நிறைய பேர் நாம அழுவ மாட்டோம், ஏதோ கொஞ்சம் பேர் தான் அழுவாங்க. ஏன்னா அங்க நமக்கு தெரியுது it is a drama, அது ஒரு டிராமா, அது நாம பாக்குறோம், அது உண்மை இல்லை அப்படின்னு தெரியுது. அதே மாதிரி நாம வந்து நம்ம வாழ்க்கையிலயும் எது வந்தாலும் அந்த சிச்சுவேஷன்ஸ்ல நமக்கு லெசன்ஸ் அப்படின்ற விழிப்புணர்வு நமக்கு இருந்ததுன்னா நம்ம வந்து அதை மல்டிப்ளை பண்ணாம அந்த எமோஷன்ஸை கண்ட்ரோல் பண்ண முடியும். அப்படியும் கண்ட்ரோல் ஆகலையா, நீங்க உட்கார்ந்து கண்ணை மூடிட்டு ஒரு ஃபியூ மினிட்ஸ் இருங்க. ஃபியூ மினிட்ஸ்லயே உங்களோட அந்த வேண்டாத எமோஷன் வந்து அந்த சக்தி ஆற்றலால வாஷ் ஆயிடும். சோ இப்படி நம்மளோட மென்டல் அண்ட் எமோஷனல் எமோஷனல் ஹெல்த்தை வந்து நாம டெவலப் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நாம இருக்கணும். அடுத்தது வந்து இன்டலெக்சுவல் ஹெல்த். இன்டலெக்சுவல் ஹெல்த் அப்படின்னும் போது ஆஹ் இது வந்து நாம எந்த விஷயங்கள் படிச்சாலும் ஆன்மீகமாகட்டும், வேதங்கள், சாஸ்திரங்கள், புராணங்கள், ஆஹ் இந்த மாதிரி ஸ்கிரிப்சர்ஸ் எனிதிங் நாம படிக்கும் போது அதுக்குள்ள ஆழமான அர்த்தம் நமக்கு புரிஞ்சிருக்கு அப்படின்னா நமக்கு இன்டலெக்சுவல் ஹெல்த் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். இப்போ அதே மாதிரி யாராவது உபன்யாசம் கொடுக்குறாங்க, ஏதாவது நல்ல விஷயங்கள் சொல்றாங்க, அதோட ஆழமான அர்த்தம் நமக்கு புரிஞ்சுதுன்னா நமக்கு இன்டலெக்சுவல் ஹெல்த் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். அதுவும் இல்லாம இப்போ வந்து நம்ம வாழ்க்கையில ஏதாவது ஒரு நல்ல டேர்னிங் பாயிண்ட், ஒரு நல்ல மாற்றம் வந்திருக்கு அப்படின்னு நாம யோசிக்கும் போது அந்த மாற்றம் எதனால அப்படின்னு நாம யோசிச்சு பார்த்தோம்னா நம்ம ஆழமான நம்ம இன்னர் சொன்னது நாம முழுமையா கேட்டிருப்போம் அந்த நேரத்துல. அதனாலதான் நமக்கு வந்து அந்த வாழ்க்கையில ஒரு திருப்பம் அப்படி வந்திருக்கு. அதுதான் இன்டலெக்சுவல் ஹெல்த். இப்போ நிறைய பேரு அவங்களோட வாழ்க்கையில ஆகட்டும், அவங்களோட கேரியர்ல ஆகட்டும் சக்சஸ்ஃபுல்லா இருக்காங்க, அவங்க மேல் நோக்கி போறாங்க அப்படின்னா அவங்க இன்டலெக்சுவல் ஹெல்த் நல்லா இருக்கு அப்படின்னு அர்த்தம். சோ இதெல்லாமே நாம செக் பண்ணிட்டு நாம இந்த விஷயங்கள்ல கரெக்டா இருக்கோம் அப்படின்னா நமக்கு இன்டலெக்சுவல் ஹெல்த் இருக்கு அப்படின்னு அர்த்தம். அடுத்தது வந்து ஸ்பிரிச்சுவல் ஹெல்த். ஸ்பிரிச்சுவல் ஹெல்த்ல என்னன்னா நாம வந்து உண்மையான அந்த ஆஹ் உண்மையான ஒரு உணர்வு, அந்த பியூர் கான்சியஸ்னஸ் அப்படின்ற விழிப்புணர்வு நமக்கு இருக்கணும். நாம வந்து ஒரு முழுமையான ஆன்மா அப்படின்றது நமக்கு எப்பவுமே ஞாபகம் இருக்கும் இருக்கணும். அதுதான் ஸ்பிரிச்சுவல் ஹெல்த். நம்ம வந்து இந்த உடல்ல இருக்கோம், ஆனா இந்த உடல் நாம அல்ல. இந்த உடலுக்குள்ள இருக்கின்ற பியூர் கான்சியஸ் அந்த சோல் நேச்சர் தான் நாம அப்படின்ற உணர்வு உங்களுக்கு இருக்குதுன்னா அதுதான் ஆன்மீக ஆரோக்கியம் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து சமுதாய ஆரோக்கியம். இந்த சமுதாய ஆரோக்கியம் அப்படின்னா சோசியல் ஹெல்த். இப்போ நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்கள் தெரியும். நாம நம்ம நம்மளோட வாழ்க்கையில வந்து உடல், மனம், ஆன்மா இந்த எல்லா விஷயங்களையுமே முன்னோக்கி போயிட்டே இருக்கும். இப்போ நாம தியானம் பண்றோம், நல்ல அஹ் நல் அஹ் நம்மள வந்து நல்லா உயர்த்திக்கிறோம். நாம எப்படி நாம வந்து முன்னேற்றம் அடையிறோமோ நாம அப்படி அந்த முன்னேற்றத்தை வந்து மத்தவங்களுக்கு சொல்லணும். இப்ப வந்து நிறைய பேர் நாம எடுத்துக்கிட்டோம்னா வீட்டுல அவங்க ஒருத்தர் பண்றாங்க, மத்தவங்க பண்ண மாட்டாங்க. அவங்க என்ன நினைக்கிறாங்க, நான் சொன்னா கேட்க மாட்டாங்க, நான் பண்றேன் ஓகே, அவ்வளவு அவ்வளவுதான் விட்டுறாங்க. அந்த மாதிரி இல்லாம நாம பண்றதோட தியானம் நல்ல விஷயங்கள் நம்ம வீட்டுல சொல்லணும், நம்ம ஃப்ரெண்ட்ஸுக்கு சொல்லணும், நம்ம நெய்பர்ஸ்க்கு சொல்லணும், இந்த சொசைட்டிக்கு சொல்லணும். இதுதான் சோசியல் ஹெல்த். இப்படி நாம சொல்லி மத்தவங்களை எல்லாருமே நல்லவங்களா மாத்தணும் அப்படின்றது ஒவ்வொரு மனிதருக்கும் உள்ள ஒரு ஆஹ் ஒரு என்னது அது பேசிக் பேசிக் இது இந்த ஒரு அஹ் தன்மை வந்து எல்லாருக்குமே இருக்கணும் அப்படின்னு சொல்றதுதான் சோசியல் ஹெல்த். இன்னும் வந்து ஆஹ் நாம இதுக்கு வந்து ஃபார் எக்ஸாம்பிள் நாம திருவள்ளுவரை எடுத்துக்கலாம். திருவள்ளுவர் வந்து எத்தனையோ ஆயிரம் வருஷத்துக்கு முன்னாடி அவருக்கு தெரிஞ்ச நல்ல விஷயங்கள் எல்லாமே குறள் குறள் வடிவமாக அந்த திருக்குறள் அப்படின்ற ஒரு பொக்கிஷத்தை நமக்கு கொடுத்திருக்காரு. இன்னமும் கூட அந்த விஷயங்கள் வந்து நம்ம பசங்களுக்கு நாம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த நல்ல விஷயங்கள் நாம சொல்லி கொடுத்துட்டு தான் இருக்கோம். அந்த மாதிரி ஒவ்வொருத்தரும் திருவள்ளுவர் மாதிரி, திருமூலர் மாதிரி நிறைய சித்தர்கள் எல்லாம் இருக்காங்க. இவங்க எல்லாருமே பாத்தீங்கன்னா அவங்க முன்னேற்றம் அடைஞ்சதோட விடாம மத்தவங்க இந்த உலக மக்கள் எல்லாருமே நல்லா இருக்கணும் அப்படின்ற எண்ணத்துலதான் இந்த மாதிரி அவங்களுக்கு தெரிஞ்ச விஷயங்கள் அவங்க இல்லைன்னாலும் அவங்களோட சத்தியங்கள் இந்த உலகத்துல எப்பவுமே நிலைச்சு இருக்கணும் அப்படின்றதுல எல்லாமே அவங்க எழுதி ஒரு அந்த பொக்கிஷத்தை இந்த உலகத்துல கொடுத்துட்டு போயிருக்காங்க. அதனாலதான் அவங்க இல்லைன்னாலும் இப்ப கூட நாம எல்லாருமே அவங்கள வந்து நினைச்சு பார்த்துட்டு இருக்கோம். சோ இந்த சோசியல் ஹெல்த், இந்த ஆஹ் சமுதாய ஆரோக்கியம் அப்படின்றது எல்லாரும் இத பத்தி தெரிஞ்சுக்கிட்டு எல்லாருமே இதுக்காக ஒர்க் பண்ணோம் அப்படின்னா இந்த உலகத்தை மிக விரைவாக நாம வந்து ஆஹ் ஒரு சத்திய உலகமாக, ஒரு உண்மையான உலகமாக, இந்த கோபங்கள், தாபங்கள், ஆஹ் பொய், பொறாமை, பித்தலாட்டம் இது ஏதும் இல்லாம ஒரு நல்ல உலகமா நாம வந்து மாத்த முடியும். சோ இந்த சிந்தனை, இந்த ஹோல், இந்த ஹோலிஸ்டிக் ஹெல்த் அப்படின்ற விஷயத்துல இந்த சோசியல் ஹெல்த் அப்படின்ற விஷயம் எல்லாருமே வளர்த்துக்கணும் அப்படின்னு வந்து நான் கேட்டுக்கிறேன். இந்த சோசியல் ஹெல்த் வந்துச்சுன்னா அது எல்லாருமே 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 ஒரு ஒருத்தருக்கு ஒரு ஒருத்தருக்கும் நாம வந்து நல்ல விஷயங்கள் சொல்லும் போது மிக மிக சீக்கிரமா இந்த உலகத்துல நெகட்டிவிட்டியே இல்லாம வந்து நம்மளால நல்ல உலகமா மாத்த முடியும். சோ மாஸ்டர்ஸ் இன்னைக்கு பார்த்தது இதுதான். அண்ட் எல்லாமே நம்ம உடம்புல எல்லா விஷயங்களுமே வந்து ஒரு அலைன்மெண்ட்ல இருந்தா அதுதான் நம்ம உண்மையான ஸ்வரூபத்துல நாம இருக்கோம் அப்படின்னு. ஒவ்வொரு நொடியும் நாம ஆன்மா அப்படின்ற விழிப்புணர்வு இருந்தால் நம்மளால அந்த சோசியல் ஹெல்த்தை பத்தி எப்பவுமே ஆலோசிக்க முடியும். சோ இன்னைக்கு இதுதான் டாபிக். இந்த டாபிக்க வந்து எல்லாருக்கும் பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். சோ எல்லாருமே இது ஃபாலோ பண்ணுங்க. ஆஹ் இப்போ கேள்வி பதில் பார்க்க.
ஆத்ம நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம் மாஸ்டர். வணக்கம் மேடம்.
வணக்கம் மேடம்.
இன்னைக்கு ரொம்ப நல்லா இருந்தது டாபிக். ஏன்னா ஆரோக்கியமான வாழ்க்கை தான் எல்லாரும் எதிர்பார்க்கிறது. அதுவும் இந்த காலத்துல அந்த முழுமையான ஆரோக்கியம் கிடைச்சது, அதுவும் ரொம்ப ஃப்ரீயா கிடைக்குதுன்னா எவ்வளவு சந்தோஷமா இருக்கு இல்லைங்களா? ஆகையால மேடம் சொன்ன மாதிரி எல்லாத்தையும் ஃபாலோ பண்ணுவோம். நம்ம எண்ணங்களை ஒவ்வொன்னா நாம மாத்திக்கிட்டு வரும்போது நம்மளோட வாழ்க்கை கூட ஆனந்தமா ஆரோக்கியமா இருக்கும் மாஸ்டர். ரொம்ப நன்றி மேடம். இன்னைக்கு கேள்வி பதில் போகலாமா?
Thank you ma'am. Yes madam.
Harini Krishna அங்கிறவங்க கேட்டிருக்காங்க மேடம், முக்திக்கும் மோட்சத்திற்கும் என்ன வித்தியாசம், இரண்டும் ஒன்றா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எனக்கு தெரிஞ்சு ரெண்டுமே ஒண்ணுதாங்க. முக்தினாலும் மோக்ஷம்னாலும் எல்லாம் ஒண்ணுதான். முக்தின்னா மேபி தமிழ் வேர்டு, மோக்ஷம் அப்படின்னா ஆஹ் லாங்குவேஜஸ் டிஃப்ரெண்டா இருக்கலாமே தவிர ரெண்டுமே ஒண்ணுதாங்க. நம்மளோட ரியல் அந்த நேச்சரை வந்து தெரிஞ்சுக்கிறது தான் நமக்கு இந்த வாழ்க்கையில இருந்து எல்லா விஷயத்துல இருந்து முக்தி மோக்ஷம் அப்படின்னு சொல்றது.
Thank you.
Thank you madam. அடுத்து சகிமணின்றவங்க கேட்டிருக்காங்க, நம்முடைய எண்ணங்கள் விசுவலைசேஷன் செய்யும் போது அது கர்மாவாக ஆட் ஆகுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
எண்ணங்கள் வந்து விசுவலைசேஷன், நம்ம எண்ணங்கள் வந்து நல்ல எண்ணங்களா இருக்கும்போது நாம விசுவலைசேஷன் பண்ணும்போது ஆஹ் கரெக்ட் தான். அது அது கர்மான்னு சொல்ல முடியாது. கர்மா அப்படின்னா நமக்கு முடிஞ்சு போன நம்ம செய்த நல்ல விஷயங்களுக்கும் கெட்ட விஷயங்களுக்கும் நமக்கு கிடைக்கிற அந்த ஒரு ஆஹ் ரிசல்ட் தான் கர்மா. ஆஹ் இப்ப வந்து நம்ம நம்ம எண்ணங்கள் வந்து அது ரியலைசேஷன் ஆகுது ஆகலைன்னா அது கர்மான்னு சொல்ல முடியாது. நீங்க நீங்க வந்து இப்போ இன்னைக்கு இந்த வாழ்க்கையை நடத்தணும் அப்படின்னா உங்களுக்கு அந்த எண்ணங்கள் தேவை. நெக்ஸ்ட் நாம என்ன பண்ணணும் என்ன பண்ணணும் அப்படின்ற எண்ணங்கள் தேவை. அந்த எண்ணங்களால வாழ்க்கை ஓடுறதுக்கு அது மேட்ச் பண்ணுமே தவிர இந்த எண்ணங்கள் வந்து கர்மா அப்படின்னு எனக்கு தோணல. சோ கர்மா மீன்ஸ் பினிஷ் ஆனது, இப்போ அனுபவிக்கிறது அது கர்மா அப்படின்னு தான் எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொன்னேன். அண்ட் எண்ணங்கள் அப்படின்னும் போது நம்ம நினைக்கிறது பலிக்கிறது, அவ்வளவுதான்.
Thank you madam. அடுத்து காமேஷ் மைக்கேல் அப்படின்றவங்க கேட்டிருக்காங்க, அசைவ உணவு சாப்பிட்டால் தீய நிலை, அதாவது துன்பமான நிலை வருமா வராதா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கட்டாயமா வரும் சார். அசைவ உணவு சாப்பிடுறது அப்படின்றது ஜீவஹிம்சை. ஜீவஹிம்சை. நீங்க வந்து இப்போ யாராவது உங்களை ரெண் ஒரு வார்த்தை திட்டுட்டா உங்களுக்கு எவ்வளவு துக்கமா இருக்கும், எவ்வளவு கோவமா இருக்கும். ஒரு கொஞ்சம் திட்டினாலோ ஏதாவது சொன்னாலே உங்களுக்கு வந்து அவ்வளவு ஒரு துக்கம் வருது. இப்போ உணவுக்காக ஒரு உயிரை கொன்னு நீங்க சாப்பிடும் போது அது வந்து ஒரு பெரிய கர்மா. அது வந்து கெட்ட க கெட்ட விஷயம் தாங்க அது. அதுல இருந்து கெட்ட கர்மா உங்களுக்கு கட்டாயமா வரும் சார். அதனால அசைவத்தை விட்டுட்டு சைவமா மாறுங்க. Thank you.
Thank you madam. அடுத்து இன்னொருத்தர் கேட்டிருக்காங்க, இந்த வகுப்பில் முப்பத்தைந்து நிமிடம் தான் தியானம் செய்கிறோம், இந்த நாற்பத்தி ஒரு நாட்களில் இந்த தியானத்தில் நாம் முன்னேற்றம் அடைய முடியுமா அப்படின்னு கேட்டிருக்காங்க.
கட்டாயமா முடியுங்க. ஏன்னா வந்து நாம டுவெண்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் தேர்ட்டி இப்ப வந்து டூ டேஸா ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் நாம மெடிடேஷன்ல இருக்கோம். இவ்வளவு நேரம் பண்றதால நாம ஆஹ் அது கம்மியான நேரம் ஆனாலும் நாம எவ்வளவு பேர் நிறைய பேர் அதே சேம் டைம்ல பண்றோம். இட்ஸ் வந்து ஒன்னஸ் மெடிடேஷன், குரூப் மெடிடேஷன் அப்படின்னு சொல்றோம். நாம தனியா வீட்டுல உட்கார்ந்து பண்ணும்போது ஒரு ஆஹ் உங்களுக்கு வர எனர்ஜி ஒரே ஒரு எனர்ஜி வச்சுக்கோங்க, ஒன் அப்படின்னு வச்சுக்கோங்க. இப்ப இத்தனை பேர் பண்ணும்போது அந்த எனர்ஜி மல்டிபிள் ஆகுது. அந்த மல்டிபிள் எனர்ஜிஸ்ல நீங்க உட்காரும் போது உங்களுக்கு கட்டாயமா வந்து முன்னேற்றம் இருக்கும். இந்த ஃபார்ட்டி ஒன் டேஸ்ல இல்ல டென் டேஸ்லயே உங்களுக்கு முன்னேற்றம் இருக்கும். ஃபார்ட்டி ஒன் டேஸ்ல நீங்க வந்து ஒரு பெர்ஃபெக்ட் மெடிடேட்டரா ஆயிடுவீங்க.
Thank you.
Thank you madam. Thank you madam. Ah madam, இந்த லாக்டவுன் பீரியட்ல உங்களுடைய தியானம் சுவாத்தியாயம் எல்லாம் எப்படி இருக்கு? உங்களுடைய அனுபவத்தை சொல்லுங்க மேடம்.
ஓகே. இந்த லாக்டவுன் பீரியட்ல பாத்தீங்கன்னா இட்ஸ் எனக்கு வந்து ஒரு கிஃப்ட் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா லாக்டவுனுக்கு முன்னாடி வந்து எனக்கு ஸ்ட்ராங்கா ஒரு இன்டென்ஷன் வந்தது. ஒரு லாக்டவுனுக்கு ஒரு த்ரீ டேஸ் முன்னாடி தான் இருக்கும். எனக்கு ரொம்ப ரொம்ப ஸ்ட்ராங்கா இன்டென்ஷன் வந்தது, இனிமே நான் வந்து ரெகுலரா கிளாஸஸ் எடுக்கணும் அப்படின்னு ஒரு ஸ்ட்ராங் இன்டென்ஷன் வந்தது. பாத்தீங்கன்னா ஒரு டூ டேஸ்லயே உங்களுக்கு வந்து லாக்டவுன் வந்துருச்சு. லாக்டவுன் வந்த ஃபர்ஸ்ட் டேவே வந்து எனக்கு சூர்யா மேடம் கால் பண்ணாங்க. கால் பண்ணி இந்த மாதிரி புக் செஷன் நாம ஸ்டார்ட் பண்ண போறோம், நீங்க you for ever தெரியும்னு சொன்னீங்க இல்லையா, அது எடுங்க அப்படின்னு கேட்டாங்க. அவங்க கேட்டதும் நான் உடனே ஓகே சொல்லிட்டேன். லாக்டவுன் செகண்ட் டேல இருந்த நான் you for ever book வந்து டுவெல் ஓ கிளாக் டெய்லி எடுத்துட்டு இருந்தேன். அது சிக்ஸ்டீன் டேஸ் அது முடிஞ்சிடுச்சு. அது முடிஞ்ச உடனே வரலட்சுமி மேடமோட ஆஹ் இது இருந்தது, ஒரு மெசேஜ், ஆஹ் சேனல் மெசேஜ் இருந்தது. அந்த மெசேஜை வந்து டிரான்ஸ்லேஷன் பண்ணி அதை வந்து வாய்ஸ் ஓவர் கொடுத்து அது பண்றதுக்கு அது அது ஒரு ஒன் வீக் ஆச்சு. திரும்ப அந்த ஒன் வீக் முடிச்சதும் திரும்ப எனக்கு வந்து ஸ்ட்ராங்கா இன்டென்ஷன் வருது, நீ வந்து கிளாஸ் ஆரம்பி கிளாஸ் ஆரம்பி அப்படின்னு. உடனே வந்து நான் ஃபார்ட்டி ஒன் டேஸ் செஷன் நான் செப்பரேட்டா நான் வீட்டுல எடுத்துட்டு இருந்தேன், ஜூம் செஷன் எடுத்துட்டு இருந்தேன். அந்த ஃபார்ட்டி ஒன் டேஸ் செஷன்லயே எனக்கு வந்து நிறைய நிறைய புது பே புது ஆளுங்க வந்து தியானத்துக்கு வந்தாங்க. ஃபர்ஸ்ட் ஸ்டார்டிங் டே பாத்தீங்கன்னா எனக்கு பத்தே பத்து ஆளுங்க, பத்து பேர் தான் புதுசா வந்திருந்தாங்க. அவங்க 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 திரும்ப திரும்ப மத்தவங்களுக்கு சொல்லி சொல்லி அந்த நாப்பத்தோரு நாட்கள்ல forty to fifty new members வந்து வந்தாங்க. அவங்க எல்லாம் இப்ப இந்த செஷன்ல கூட நிறைய பேர் இந்த ப்ரோக்ராம் பாக்குறாங்க. எனக்கு என்ன இதுல ஒரு பெனிஃபிட்ஸ், எனக்கு வந்து ஆத்ம திருப்தி. நான் மத்தவங்களுக்கு சொல்லி கொடுக்கும் போது எனக்கு அந்த திருப்தி தெரியுது. இப்போ நான் ஒரு விஷயத்த நான் படிக்கும் போது கொஞ்சம் புரியுது, நான் அதை செயல்படுத்தும் போது இன்னும் கொஞ்சம் புரியுது. நான் வந்து அதை எப்போ யாருக்கு இன்னொருத்தருக்கு நான் கொடுக்க ஆரம்பிச்சேனோ அந்த ஒரு ஞானத்தை எனக்கு அதோட முழுமையான ஒரு அஹ் பலன் வந்து எனக்கு கிடைச்சிட்டு இருக்கு. எப்பவுமே ஒரு ஒரு செஷன் முடிக்கும் போது எனக்கு எவ்வளவு டிரான்ஸ்ஃபர்மேஷனா இருக்குமோ எனக்கு வந்து வார்த்தையில சொல்லவே முடியாது. நான் எந்த விஷயங்கள் வீட்டுல படிச்சாலும் வீட்டுல ஏதாவது தெரிஞ்சு புரிஞ்சு நாங்க டிஸ்கஸ் பண்ணாலும் ஒரு அதுல இருக்கிற ஒரு திருப்தியை விட நான் எப்போ இந்த மாதிரி செஷன்ஸ் எடுக்கிறேனோ இந்த செஷன்ஸ்ல நான் சொல்லும் போது நான் வந்து இங்க சொல்லல, ஐ ஆம் ஆல்சோ ஹியரிங், நானும் வந்து கேட்டுட்டு தான் இருக்கேன். என்னோட வார்த்தைகள் நானே ஆடியன்ஸா இருந்து நான் கேட்கிறேன். இவ்ளோ அருமையா இருக்கு இந்த விஷயங்கள். அந்த மாதிரி நான் கேட்கும் போது எவ்ரி திங் அப்படியே சோல்ல டச் ஆகுறது I can feel.
அந்த மாதிரி இங்க வந்து கிளாஸ் எடுக்கும் போது நான் மத்தவங்க எப்படி டிரான்ஸ்ஃபார்ம் ஆகுறாங்களோ அவங்கள விட நான் இன்னும் ஒவ்வொரு நாளும் டிரான்ஸ்ஃபார்ம் ஆயிட்டே இருக்கேன். அப்புறமா பாலாஜி சார் ஃபோன் பண்ணி பிஎம்சிலேயே எடுக்க சொன்னாரு. சோ இன்னும் வந்து எனக்கு நல்ல ஒரு என்கரேஜ்மெண்டா இருந்தது. சோ இப்போ இந்த செஷன் எடுத்துட்டு இருக்கேன். இதுக்கப்புறமும் நான் வந்து சும்மா இருக்க போறது இல்ல. அடுத்த இன்னொரு இன்னொரு செஷன்ஸ் நான் வந்து கண்டினியூ பண்ணிட்டே தான் இருக்க போறேன். ஏன்னா இந்த டிரான்ஸ்ஃபர்மேஷன் அப்படின்றது எனக்கு ரொம்ப ரொம்ப முக்கியம். நாம எவ்வளவு தெரியும் அப்படின்றத விட இன்னும் எத்தனையோ தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்கு. அதனால நான் வந்து இந்த கிளாஸஸ் எடுக்கிறது அதுக்கு ஒரு நல்ல வழி அப்படின்னு புரிஞ்சுக்கிட்டேன். சோ ஆஹ் இந்த விஷயங்க நான் ஸ்டாப் பண்ணாம இனிமே நிறைய நான் கிளாஸஸ் எடுக்க போறேன்.
Thank you madam, ரொம்ப நன்றி. இந்த லாக்டவுன் பீரியட் வந்துட்டு எவ்வளவு ஞானத்தை எல்லாருக்கும் கொடுக்குதுங்கிறது உங்க மூலமா தெரியுது. தியானம் கத்துக்கிட்டதை விட, தியானம் செய்யறதை விட அடுத்தவங்களுக்கு நாம் அந்த தியானம் பிரச்சாரம் செய்தா அதனுடைய நன்மைகள் எவ்வளவோ இருக்கு அப்படின்றது நம்ம பத்ரி சார் எல்லாருக்கும் சொல்லிட்டு இருக்காங்க. அந்த வழியில நீங்களும் நடந்துட்டு இருக்கிறது மிகவும் மகிழ்ச்சியாக எங்களுக்கு உதாரணமா இருக்கு. ரொம்ப நன்றி மேடம். மேடம், என்னுடைய கேள்வி பதில்கள் முடிந்தது. Master,
Okay ma'am.
P M C Tamil சேனலில் அதிகாலை நான்கு மணிக்கு இசையுடன் கூடிய ஆனாபானா சதி தியானம், மதியம் பனிரெண்டு மணிக்கு சுவாத்தியாய யோகத்தில் திருமதி தீபா அவர்கள் கூறும் பகவத்கீதை விளக்கம், மதியம் மூன்று மணிக்கு திருமதி தேவி பாலசிங்கம் அவர்கள் கூறும் தௌசண்ட் சீட்ஸ் ஆஃப் ஜாய் புத்தகத்தின் தமிழ் விளக்கம், மாலை ஐந்து மணிக்கு நாம் பார்த்து கொண்டிருக்கும் திருமதி சந்திரகலா அவர்கள் வாழ்வில் முன்னேற்றம் அடைய நாற்பத்தி ஓரு நாட்கள் தியான பயிற்சி வகுப்பு. அடுத்து மாலை ஏழு மணிக்கு முனைவர் திரு எஸ் நந்தகோபால் அவர்கள் வழங்கும் The Power of Subconscious Mind, ஆழ்மனதின் அற்புத சக்திகள். இன்று முதல் இரவு எட்டு மணிக்கு பிகமிங் சூப்பர் நேச்சுரல் புத்தகத்தின் தமிழ் விளக்கம் திரு வம்சி கிருஷ்ணா அவர்கள் வழங்குகிறார். நிகழ்ச்சிகள் அனைத்தும் திங்கள் முதல் சனிக்கிழமை வரை நேரலையாக ஒளிபரப்பாகும். மாஸ்டர்ஸ் அனைவரும் கண்டு ஞானம் பெற வேண்டும். ஓர் அன்பான வேண்டுகோள் மாஸ்டர்ஸ். இந்த சேனலின் நிகழ்ச்சிகளை தெரிந்து கொள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். உங்கள் ஆதரவை என்றும் கோரும் உங்கள் P M C. Thank you masters. Thank you madam.
Thank you everyone. இன்னும் நிறைய இந்த ஆன்மீக விஷயங்களும் இந்த வாழ்க்கை சத்தியங்களும் நாம தினந்தோறும் தெரிஞ்சுக்கலாம் மாஸ்டர்ஸ். நாளைக்கு evening five o'clock meet பண்ணலாம். Thank you so much.
P M C நேயர்களுக்கு ஓர் வேண்டுகோள். வீடியோ மூலமாக மேலும் ஆன்மீக தகவல்கள் பெற விரும்பினால் சப்ஸ்கிரைப் எனும் பட்டனை அழுத்தவும். இதை பற்றிய அறிவிப்புகளை அறிய வேண்டுமானால் பெல் எனும் பட்டனை அழுத்தவும்.